திருநெல்வேலி cheranmahadevi scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் பன்னாட்டு தொழில்நுட்ப நிறுவனமான ஈகிள் ஏரோஸ்பேஸ் ஆகியவை இணைந்து ட்ரோன் ஸ்டார்ட் அப் தொழிற்சாலையை scad பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பன்னாட்டு நிறுவனமான ஈகிள் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் சார்பில் முனைவர் விஜய ராஜரத்தினம், முனைவர் மாருதி பிரசாத் யாதவ், முனைவர் அரவிந்த் சீனி மற்றும் scad கல்வி குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் முனைவர் ரவிசங்கர், scad வளாக பொதுமேலாளர் தம்பிதுரை, scad பொறியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ஜஸ்டின் திரவியம் ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். அகாடமிஸ் அதிகாரிகள் முனைவர் சுந்தர்ராஜன், முனைவர் முனைவர் ஆரோக்கிய பிரிஸ்கில்லா, வேலைவாய்ப்பு துறை அதிகாரி முனைவர் ஆல்வின் கிங்ஸ்லின் கிளாட்சன், பேராசிரியர் தங்க அனுஷியா ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த அடிப்படையில் scad பொறியியல் கல்லூரியில் பயிலும் மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாணவர்களுக்கு ட்ரோன் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்ப பயிற்சி இலவசமாக வழங்கப்படும். scad கல்லூரி வளாகத்தில் ஈகிள் ஆரோக்கிய பிரிசில்லா scad கல்லூரி வளாகத்தில் ஈகிள் ஏரோஸ்பேஸ் பன்னாட்டு நிறுவனம் சார்பாக ட்ரோன் உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட் அப் தொழிற்சாலை துவங்கப்படும். மாணவர்களுக்கு ஏரோஸ்பேஸ் சார்பில் ட்ரோன் உற்பத்தி பாகங்கள் வழங்கப்பட்டு உற்பத்தி செய்வதற்கான தொழில்நுட்பமும் வழங்கப்படும். இந்த scad பொறியியல் கல்லூரி மாணவர்கள் மூலம் உற்பத்தியாகும் நடுத்தர மற்றும் பொறியியல் ட்ரோன் இராணுவம், விவசாயம் மற்றும் சமுதாய பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். scad பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பிற கல்லூரி மாணவர்களுக்கும் குறைந்த கட்டணத்தில் scad ஸ்டார்ட் அப் தொழிற்சாலைகளில் தொழில் பயிற்சி அளிக்கப்படும். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ட்ரோன் உற்பத்தி மூலம் சுய தொழில் முனைவோராக முன்னேற முடியும் என scad கல்விக் குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் முனைவர் ரவிசங்கர் குறிப்பிட்டார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கான ஏற்பாடுகளை scad திறன் மேம்பாட்டு அதிகாரி சந்தானகிருஷ்ணன் மற்றும் ராம் பிரசாத் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். scad கல்வி குழும தலைவர் முனைவர் கிளெட்டஸ் பாபு, துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளெட்டஸ் பாபு, நிர்வாக இயக்குனர் அருண்பாபு, தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு, வளர்ச்சி பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார், நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், முனைவர் ஜான் கென்னடி, நிர்வாக அலுவலர் ஜெயபாண்டி ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் மாணவர்கள் தங்கள் திறனை மேம்படுத்தி வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினர்.
மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற அடிப்படையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கின்றது. சென்னையைச் சார்ந்த ஏரோஸ்பேஸ் கருடா என்ற பன்னாட்டு நிறுவனமும் cheranmahadevi scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சென்டர் ஃபார் ஸ்கில் டெவலப்மெண்ட் மத்திய மாநில அரசுகளின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறை சார்பில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக இருக்கின்றது.
எங்களது SCAD College of Engineering and டெக்னாலஜியில் skill development training and skill development இன்சார்ஜாக நான் பணியாற்றி வருகிறேன். எங்கள் கல்லூரியில் தற்போது கருடா ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவன நிறுவனத்துடன் நாங்கள் memorandum of understanding M O U sign பண்ணியிருக்கோம். அந்த சைன் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயாக ட்ரோன் ட்ரைனிங் வந்து அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அது போக வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து ட்ரோன்ஸ் செய்கிறது வந்து எப்படி, அதில் என்னென்ன வகையான ட்ரோன்ஸ் இருக்குது, அதாவது ட்ரோன்ஸில் சர்வே எடுக்கலாம், ட்ரோன்ஸ் மூலிமா வந்து விவசாயத்துக்கு வந்து அந்த விதைகளை வந்து தூவலாம். அது போக வந்து நமக்கு ட்ரோன்ஸ் மூலிமா வந்து ஏதாவது தீ தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த அந்த தீ விபத்தில் வந்து ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி எப்படி அந்த வந்து தீயை அணைக்கலாம் அப்படின்ற நிறைய ட்ரோன்ஸு இருக்குது. எல்லா ட்ரோன்ஸ்லேயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அந்த அந்த ட்ரைனிங் கற்றுக்கிறதுனால அந்த ட்ரோன் டெக்னாலஜியில் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரிய அளவில் ஷைன் பண்ணுவாங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த கம்பெனியோடு நாங்கள் எம்ஓயு வந்து சைன் பண்ணுறோம்.
வணக்கம். கருடா ஏரோஸ்பேஸ் சென்னையில் உள்ளது. அந்த கம்பெனியுடன் cheranmahadevi scad engineering college ஒரு புரிந்துணர்வு எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஒப்பந்தம் செய்து இந்த ட்ரோன் எந்த வகையிலே உற்பத்தி செய்யப்படும் என்பதை மாணவர்களுக்கு விளக்க இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய ப்ரொஃபஸர் சந்தானகிருஷ்ணன் சொன்னார்கள், ட்ரோன் எந்தெந்த சைஸில் இருக்கும், அதனுடைய பயன்பாடுகள் என்ன, எப்படி அது மக்களுக்கு பயன்படும் என்று விளக்கமாக சொன்னார்கள். இந்த ட்ரோன் மூலம் அறிவியல் விஞ்ஞானத்தில் நாம் அதிக முன்னேற்றம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த மாணவர்கள் இங்கே பயின்று அந்த கல்வி நிறுவனத்துக்கும் அந்த கருடா ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துக்கும் மிகுந்த ஒரு பயன்பாட்டையும் புகழையும் தருவார்கள் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ எங்கள் SCAD College of Engineering Technology, so இந்த கல்லூரி கேம்பஸ்குள்ளேயே வந்து கருடா ஏரோஸ்பேஸ் லிமிடெட் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த கம்பெனி வந்து உள்ளே வந்து ஒரு இன்டர்னலாக வந்து ஒரு யூனிட் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க. அதாவது ட்ரோன் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு என்ன அந்த ட்ரோன் வந்து நாங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம்.
நம்ம அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோட சாராம்சம், ஷரத்துக்களை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம cheranmahadevi SCAD college of engineering டெக்னாலஜியில் start up start up with drone technology. ஏன்னா இதெல்லாம் வந்து எந்த ஒரு ஐஐடி, விஐடி இந்த மாதிரி பெரிய பெரிய டியர் ஒன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் தான் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வந்து மாணவர்களுக்கு கற்றுத்தரதுக்கு கிடைக்கும்.
Very good morning to one and all.
Uh, in our scad College of Engineering and Technology, we are uh, having the L C four zero one nine active uh, local chapter uh, regarding the N P T E L Swayam online courses. In this course, for, for the past four years that we are very active in this region, and our students as well as the faculties, uh, numerous number of the faculties and the students are doing the uh, online courses, and they are also getting credit uh, from the N P T E L courses. In this academic year, in our institution, uh, sixty-seven uh, courses have been completed by our faculties.
Very good morning to one and all. So இந்த என்பிடிஎல் கோர்ஸ் வந்து எங்கள் காலேஜில் நாங்கள் பாஸ்ட் டூ இயர்ஸாக லோக்கல் சாப்டருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். So SCAD College of Engineering and டெக்னாலஜியில் last academic year sixty eight courses were completed by the faculty members and hundred plus courses were completed by students. So நாங்கள் வந்து இப்போ பெஸ்ட் லோக்கல் சாப்டருங்கிற ஒரு அவார்ட் வந்து என்பிடெல்லேருந்து ரிசீவ் பண்ணியிருக்கோம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த என்பிடெல் என்ற இந்த ஸ்கீமானது நம்ம இந்தியா முழுக்க ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கட்டும், இல்லை இன்ஜினியரிங் காலேஜ், எந்த கல்லூரியில் சார்ந்த பேராசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், இந்த போர்ட்டலில் போய் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி என்னென்னா இந்த கோர்ஸ் வந்து படிச்சுக்கலாம். இதில் என்ன மெயின் அட்வான்டேஜ் அப்படின்னா, ஐஐடி ப்ரொஃபஸரால் நடத்தப்படக்கூடிய ஒரு கோர்ஸ் இது.
இப்போ பேசப்பட்ட இந்த கோர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ சொன்ன மாதிரி not only engineering college, arts and science எல்லா கல்லூரிகள்லையும் இந்த கோர்ஸு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Uh, Good morning. I am Doctor Rajalakshmi, uh, head of the Department of uh, Management Studies. இப்போ நாங்கள் எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டில் ஆறு ப்ரொஃபஸர்ஸ் இருக்கோம். ஆறு ப்ரொஃபஸர்ஸும் என்பிடிஎல் மூலமாக இந்த செமஸ்டருக்கான, அதே மாதிரி எங்கள் டிபார்ட்மெண்ட் துறையின் இதில் நாங்கள் டெக்னாலஜி பேஸ்ட் அண்ட் பிஸ்னஸ் மூலமாக நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாருமே என்பிடிஎல் மூலமாக பயன்பெற்றிருக்காங்க.